அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் A S Karthikeyan, சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர். சிறுநீரகத்தில் சிறுநீர்கள் வந்தால் பெரும்பாலானோருக்கு வரக்கூடிய முக்கியமான 8 அறிகுறிகள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பொதுவாக சிறுநீரக கல் வந்தால் பெரும்பாலானோருக்கு வரக்கூடிய தொந்தரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வலி. இந்த வலி எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து சிறுநீரகத்திலேயோ சிறுநீர் பாதையிலேயோ சிறுநீரகல் இருக்கும்போது பெரிஸ்டால்சிஸ் வரும். அந்த யூரின் கீழே இறங்கும்போது இயற்கையாகவே ஸ்டோன் வந்து வெளியே புஷ் பண்ண ட்ரை பண்ணும்போது அந்த வலி வந்து ஏற்படலாம். இரண்டாவது, இந்த சிறுநீர் பாதையில் வந்து அடைப்பு ஏற்பட்டு சிறுநீரகம் வீங்கும் போது அந்த வந்து வலி ஏற்படலாம். பிளாங்க் பெயின், அந்த பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்கும்போது பிளாக் ஆச்சுன்னா இந்த விலா எலும்புக்கு கீழே முதுகு பக்கத்தில் வந்து வலி வரலாம். அந்த வலி வந்துச்சுன்னா சிவியர் பெயின்பாங்க. அதாவது வலி வரவங்க கண்டிப்பாக அந்த தாங்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு சிவியர் பெயின் இருக்கும். அதுக்கு அந்த வலி வந்துனாலும் ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 60 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் திரும்ப வர ஆரம்பிக்கும்.